ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kalpana Sai channel. ஒரு புதுசாக ஒரு கோமாதா சிலை வாங்கினேங்க. அது வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Kalpana Sai channel. நாங்கள் ஒரு புதுசாக ஒரு கோமாதா சிலை வாங்கினோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேட்டில் வச்சு அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அதில் வச்சிட்ருக்கோம். தம்பி பார்த்திங்கன்னா நானே பண்ணுறம்மான்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. புதுசாக மண் உருளி இது நாங்கள் என்னோடய நேட்டிவ் பிளேஸில் வாங்கிட்டேங்க, ஆர்டர் போட்டுலாம் வாங்கலை. இதில் மஞ்சள் குங்குமம் அப்ளை பண்ணி வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட சொன்னேன். அவரே பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணிகிட்ருக்காரு. நான்லாம் எதுவுமே ஒரு ஃபோர்ஸ் பண்ணல. இது பார்க்கவே எனக்கு இது ஒரு மங்களகரமாக ஒரு பாசிட்டிவ் வைப்போட ஒரு நேச்சுரலாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. சரி, தம்பிகிட்ட சொல்லிவிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்துரு சாமி, தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டு செடியில் இருக்கிற பூவை பறித்து வச்சுருங்கன்னு சொல்லிட்டேன். தண்ணியும் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. செடியில் இருக்கிற பூவை தான் வந்து பறித்து ஒவ்வொன்றா அழகாக பொறுமையாக வச்சிட்ருக்கிறாரு பாருங்கள். உண்மையாலுமே எனக்கு என் பையன் இந்த அளவுக்கு பண்ணுறானேன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இதில் இருக்கிற இதை பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த பாட் பார்த்திங்கன்னா தம்பி பெயிண்ட் பண்ணது தான். அவரே வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது பார்த்திங்கன்னா குருவி எங்கள் மாமனார் வாங்கிட்டு வந்தாருங்க திருப்பதியில். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் தான்.